போன ஜென்மத்துல ரொம்ப பாவம் பண்ணிட்டேன் போல இருக்கு, எனக்கு இந்த முறை எதுவுமே கைக்கூடி வர மாட்டேங்குது, இப்படி சொல்லி கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கான ஒரு பதிவு.
உங்க தான்
வாழ்க்கையில நீங்க பிறரிடம் சொல்லவே கூடாத சில முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ மத்தவங்க கிட்ட நீங்க சொல்லிடவே கூடாத சில விஷயம் என்ன பண்றீங்க, இந்த தகவல்கள் எதையுமே மூன்றாவது மனிதர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
விஷயங்கள் இருக்கு.
ஆனா நம்ம என்ன பண்றோம், அதை தான் செய்யறோம். இல்ல இன்னொரு நபரிடம் சொல்லவே கூடாத விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று, வேற யாருக்குமே வந்து நீங்க வெளிப்படுத்தக்கூடாது, அதை வந்து வாய் திறந்து நீங்க சொல்லக்கூடாது.
எப்பவுமே உங்களை தவிர
அதே மாதிரி மற்றவர்களிடம் சொல்லவே கூடாத மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று தங்கம்.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு ஒரு தெளிவு கிடைக்க போகுது. அதாவது பல பேர் வந்து சொல்லுவாங்க, எல்லாருக்குமே நல்லது நடக்குதுங்க, எனக்கு மட்டும் ஏங்க நடக்க மாட்டேங்குது, எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிருது, நான் எனக்கு மட்டும்தான் கடவுள் ஏதோ கொடுக்க மாட்டேங்கிறாரு, நான் என்ன செஞ்சேனோ தெரியல, போன ஜென்மத்துல ரொம்ப பாவம் பண்ணிட்டேன் போல இருக்கு, எனக்கு இந்த முறை எதுவுமே கைக்கூடி வர மாட்டேங்குது, இப்படி சொல்லி கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கான ஒரு பதிவு தான். உங்க வாழ்க்கையில நீங்க பிறரிடம் சொல்லவே கூடாத சில முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ மத்தவங்க கிட்ட நீங்க சொல்லிடவே கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க சொல்லாம ரகசியம் காத்தீங்கன்னா நிச்சயமா அந்த நான் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்க காண முடியும். அது மட்டும் இல்லாம எனக்கு மட்டும் ஏன் இது இப்படி நடக்கல அப்படின்னா, இப்ப நான் சொல்ல போற விஷயங்களை நீங்க கேட்கும்போது, ஆமா இது நான் இப்படிதானே பண்ணிக்கிட்டு இருந்தேன், இதை நான் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேனே அப்படின்னு வந்து நிச்சயமா நினைப்பீங்க. அப்படி நீங்க எந்த இடத்துல தவறு செய்யறீங்களோ அந்த இடத்த அப்படியே திருத்திக்கங்க. நிச்சயமா பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, நல்ல வளர்ச்சி ரீதியாகவும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பாப்பீங்க. உங்க வாழ்க்கையில பிறரிடம் நீங்க சொல்லவே கூடாத முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று, கணவன் மனைவி இடையே நடக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன், அந்த பேச்சுக்களா இருக்கலாம், கணவன் மனைவி இடையே நடக்கக்கூடிய ஒரு ரகசிய சண்டையா இருக்கலாம், ரகசியங்களாக இருக்கலாம். இதை நீங்க மூணாவது மனுஷங்க யார்கிட்டயுமே பகிரவே கூடாது. அது உங்கள் கணவர்கிட்டயோ உங்கள் மனைவி கிட்டயோ மட்டுமே இந்த பகிரல் அப்படின்றது இருக்கணுமே தவிர வேற யார்கிட்டயுமே நீங்க இதை வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி வந்து உங்களுக்குள்ள நடந்த ஒரு கான்வர்சேஷன், அது வந்து ஒரு நல்ல கான்வர்சேஷனா இருக்கு, அதை நீங்க யார்கிட்டயாவது ஷேர் பண்றீங்க அப்படின்னாலுமே அவங்க ஒரு சிலர் நினைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பாருங்க எவ்வளவு நல்லா அந்யூன்யமா இருக்காங்கல்ல அப்படின்னு நினைக்கும் பொழுது உங்களுக்குள்ள அந்த கான்வர்சேஷன் அப்படின்றது அப்படியே சண்டையா மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி உங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதை போய் யார்கிட்டயாவது நீங்க ஷேர் பண்றீங்க அப்படின்னும் பொழுது அந்த சண்டை இன்னும் பெரிதளவு வளர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதனால கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்த ரகசிய பரிமாறல் நிச்சயமா யாருக்குமே நீங்க அதை வந்து வெளிப்படுத்தக்கூடாது. ஸோ இதே மாதிரி மற்றவர்களிடம் சொல்லவே கூடாத விஷயங்கள்ல அடுத்த ஒன்று உங்களுடைய வருமானத்தின் அளவு. நீங்க வியாபாரம் செய்யறவரா இருந்தீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு ப்ராஃபிட் வருது, இல்ல நீங்க வேலைக்கு போறவரா இருந்தீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வருது, பிடிப்பு எவ்வளவு பிடிக்கிறாங்க, இது இல்லாம பார்ட் டைமா நீங்க என்ன சம்பாதிக்கிறீங்க, இது எல்லாத்தையும் நீங்க என்ன பண்றீங்க, இந்த தகவல்கள் எதையுமே மூன்றாவது மனிதர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், அதை தான் செய்யறோம். இவங்க இந்த வேலை பாக்குறாங்க, இந்த பிசினஸ் பாக்குறாங்க, மாசம் இவ்வளவு வருதுங்க, வருமானமே இல்லை, வருஷத்துக்கு இவ்வளவுதாங்க வருது அப்படின்ற இந்த தகவல்களை கண்டிப்பா நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி நீங்க வாழ்க்கையில இன்னொரு நபரிடம் சொல்லவே கூடாத விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று உங்க பேங்க் டீடைல்ஸ், சேவிங்ஸு, இதை எந்த மாதிரி சேவிங்ஸ் வச்சிருக்கீங்க, என்ன காப்பீடு கட்டியிருக்கீங்க, என்ன மாதிரி பாலிசிஸ் எடுத்திருக்கீங்க, பேங்க்ல எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்க, ஃபிக்ஸட்ல எவ்வளவு இருக்கு, ரெக்கரிங்ல எவ்வளவு இருக்கு, இந்த தகவல்கள் எதையுமே உங்களை தவிர வேற யாருக்குமே வந்து நீங்க வெளிப்படுத்தக்கூடாது. அதை வந்து வாய் திறந்து நீங்க சொல்லக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்களிடம் சொல்லவே கூடாத மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று தங்கம். அன்னைக்குதான் புதுசா வந்து வாங்கியிருப்பீங்க, உடனே வந்து தெரிஞ்சவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு பாருங்க, இது புதுசா வாங்கியிருக்கேன், இது புதுசா வாங்கியிருக்கேன் அப்படின்னு நீங்க காட்டுறது அப்படின்றது ரொம்பவும் தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி வீட்டுக்கு ஏதாவது புதுசா ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு தங்கம் சேர்க்குறீங்க, இல்ல உங்ககிட்ட வந்து தங்கமா இருக்கு அதை தங்க நகையா மாத்துறீங்க அப்படின்னாலுமே அந்த பொருட்களை யாருக்குமே நீங்க சொல்லக்கூடாது. நீங்களா அணிவித்து கொண்டு போகும்பொழுது, நீங்க அணிஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க அப்படியே அதை கேஷுவலா பாக்குறாங்க அப்படின்னும் போது இது இப்பதாம்மா வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அந்த டாபிக் அப்படியே முடிச்சிடலாமே தவிர, நீங்களா வாலண்டியரா போய் நான் இந்த பொருளை மாத்தி வாங்கினேன், இதை மாத்தி வாங்கினேன், அது எனக்கு பெருசா இருந்தது, இது எனக்கு சின்னதா இருந்தது அப்படின்ற இந்த தகவல்களை நீங்க யாருக்குமே தெரிவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால தங்கத்தை பத்தியும் யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. உங்களுக்கு நிறைய சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், சொத்துக்கள் வர வேண்டியது இருக்கலாம், இல்ல சொத்துக்களே இருக்கலாம். இது எவ்வளவு இருக்கு, எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்கு, இந்த எந்த தகவலையுமே நீங்க யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம கோட்டை விட்டுருப்போம். அப்படி எந்த விஷயத்துல கோட்டை விட்டுருக்கோம் அப்படின்றத நல்லா நோட் பண்ணிக்கிட்டு அதுல நீங்க கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா, அப்படிப்பட்ட அந்த விஷயத்துல நீங்க எதையுமே நான் உங்களுக்கு சொல்லல, நான் வந்து வெளியாட்களுக்கு அதை எதையுமே தெரிவிக்கிறதுக்கு தயாரா இல்லை அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தோட நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு எந்தெந்த பொருட்கள் மூலமாக வளர்ச்சி வரணுமோ அந்த வளர்ச்சிகளை நிச்சயமாக உங்களால பெற முடியும். ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிறரிடம் நீங்க சொல்லக்கூடாத விஷயங்கள்ல மிக முக்கியமானது உங்களுடைய கணவன் மனைவி உறவுக்கிடையே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையா இருக்கட்டும், தங்கம், நகை, சேமிப்பு, சேமிப்பு கணக்குல இருக்கக்கூடிய பணத்தினுடைய விவரங்கள், அதுக்கப்புறம் சொத்துக்கள், இது எதையுமே மற்றவர்களிடம் நீங்க வந்து வெளிப்படையா சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையுமே மற்றவர்களிடம் தெரிவிக்கிறத நம்ம வந்து தவிர்த்திடணும். யாருக்கேனும் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு 2 குறிப்புகளை மட்டுமே அவங்களுக்கு கொடுத்துட்டு விட்டுடலாமே தவிர முழு விவரங்களையும் சொல்லி அந்த பீரோவை திறந்து காண்பித்து இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்க ஒரு ஷோ ஆஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில வெளிப்படையா நீங்க வெளிப்படுத்தும் தன்மையில காண்பிக்கிறீங்க அப்படின்னா அது நமக்கு பல வகையில கண்ணீர்கள் நமக்கே திரும்பி வர மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி அது ஒரு நெகட்டிவ் தாட்ஸை உண்டாக்கி அதன் மூலமா நமக்கு உடல் சார்ந்து மனம் சார்ந்து பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதெல்லாமே நீங்க அவாய்ட் பண்ணிட்டு என்ன தேவையோ அதை வைத்துக் கொள்ளுங்கள், எது எது தேவையில்லையோ அது பிறருக்கு தேவைப்படும் அப்படின்ற ஒரு மனநிலை இருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் என்னாலே தனியா ஹேண்டில் பண்ணிக்க முடியும், யார்கிட்டயுமே நம்ம ஷேர் பண்ணி தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற அந்த நிலையிலிருந்து வெளியில வந்துட்டு எல்லாத்தையும் நீங்க ஹேண்டில் பண்ண பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையாக அமையும். அதற்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.